இந்த படம் வந்து முதல்ல எல்லாம் வந்திருக்க எல்லா எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. முதல்ல இது யாருக்கும் தெரியாத ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே கடந்த ஒரு கதையை ஒரு நம்ம சுற்றி நடக்கிற விஷயத்தை வந்து க மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறுத்தணுன்றதுக்கும் அதுக்கான ஒரு சரியான பாதுகாப்பாக நம்ம வந்து இந்த கதையை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. அதை கொண்டு வந்து ஒரு பெரும் பொருட்செலவில் இந்த படத்தை கொண்டாந்து உங்கள் முன்னால் நிறுத்தியிருக்கிறோம். இதை வந்து கொண்டு போய் மக்கள்கிட்டையும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு அவேர்னஸாக நீங்கள் உங்கள் கையில் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் தான் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட ஒப்படைக்கணுன்றது நான் கேட்குறேன்.
எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. ஆ எல்லாருக்கும் நன்றி. Thank you so much. Love you all. கண்டிப்பாக எல்லாருக்கும் படம் ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக பேசினாங்க. ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக Thandakaaranyam ரொம்ப என்ன என் கெரியரில் முக்கியமான ஒரு படம். நான், தினேஷ் எல்லாருமே வந்து எல்லாருமே இந்த படத்தில் ஒரு பெரிய கடின உழைப்பை போட்டிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Sai sir வந்திருக்காரு. எங்கள் டீம் எல்லாருக்குமே நன்றி. Thank you. கண்டிப்பாக வந்ததுக்கு நன்றி. Love you all.
பத்திரிகையாளர் எல்லாத்துக்கும் நன்றி. இந்த படம் நீங்கள் பார்க்க வந்ததுக்கு. தொடர்ந்து நீங்கள் நல்ல படங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க. கண்டிப்பாக இந்த படத்தையும் நீங்கள் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much.
சரி,
டைரக்டர் சார், முக்கியமான கேள்வி, இந்த படம் சென்சார்ல எப்படி விட்டாங்க?
இந்த ஸ்டோரி வந்து கலையரசன் சொல்லும் போது
அதான் கேள்வி. எவ்வளவு கட்டு எப்படி விட்டாங்க?
சென்சாருங்களா?
ஏன்னா ரொம்ப எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் இருக்கு, நாங்க சொல்ல மாட்டோம்.
ம்
எவ்வளவு கட்டு இருந்தது, ரிவைசிங் பண்ணீங்களா?
சில சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தது. அதை நாங்கள் வந்து என்கிட்ட பதில் இருந்ததுனால என்கிட்ட ஆதாரம் இருந்தது. சில விஷயங்கள் நம்ம புனைவாகவும் பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து அவங்கள வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியும்.
இது எந்த வருஷம் நடந்த சம்பவம்?
இது வந்து ஒவ்வொரு நாளும் நடக்கிற சம்பவம் தான். ஆனால் கதை பிரகாரம் ரெண்டாயிரத்தி எட்டு.
இந்த ஸ்டோரி சொல்லும் போது கலையரசன் என்ன சொன்னாரு? ஏன்னா அவர் வந்து லீடா பண்ணியிருக்காரு. ஆஹ் கிராமத்துல இருந்து டைரக்டா அங்க போற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது எப்படி ஒத்துக்க ஒத்துக்க வச்சீங்க அவரை?
இல்லை, கதை அவர் ப முதல்ல நான் கதை சொல்கிறதுக்கு முன்னே படித்தார் அந்த ஸ்கிரிப்டை. படித்த உடனே அவர் வந்து எமோஷனலாக தான் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார். அதன் அடிப்படையில் அவர் ரொம்ப பிடிச்சிருக்குதுன்றதுனால தான் சொல்கிறேன்.
சரி டேரக்டர், அதுல மினிஸ்டர் ஒருத்தர் வராருல, பார்லிமெண்ட்ல போய் நான் பேசுறேன். அவர் நம்ம தமிழ் ஏற்கனவே கரண்ட்ல இந்த மாதிரி இருக்குது, ப சிதம்பரம் மாதிரியே மாடல் அமைச்சிருக்கீங்களே, எப்படி ஒரு தமிழன் வந்து இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணுவான்றதை குத்தி காமிக்கிறீங்களா?
இல்லை அப்படியே இல்லை, தமிழ்னு அப்படியெல்லாம் கிடையாது.
இல்ல அவரோட கெட்டப் கண்ணாடி ஃபுல்லாவே அதே மெத்தட்ல தான் இருக்கு.
யாரு இல்லை அந்த கெட்டப் வந்து நான் உண்மையிலே இல்லை ப சிதம்பரமா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இங்க தமிழ்நாட்டுல இருந்து நார்த்
ஏன்னா அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சாயல் இருக்கும். எல்லா மனிதர்களுக்கும் ஒன்று ஒன்று அப்படிதானே இருக்கும். அது அந்த கெட்டப் கிடையாது. ஆனால் அதை மாதிரி பண்ணவர்களுடைய ஒரு சாயல் தான்.
அதுல நெக்ஸ்ட் லாஸ்ட்ல ஒரு புக் காமிக்கிறீங்களா, ஃபேக் அந்த டைம்ஸ் ஆஃப் டுடேன்னு காமிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த புக் இருக்கும்போது அவர் தானே கரண்ட்ல இருந்தாரு.
அது தெரியல எனக்கு சரியா, நான் அதை பற்றி இது பண்ணல.
அப்ப பார்லிமெண்ட்ல அவரு மெம்பரா இருக்கிறாருன்னு காமிக்கும் போது அவர் எந்த இதுவா காமிக்கிறீங்க? எந்த மெத்தட்ல அவரை காமிச்சிருக்கீங்க?
எது எது இல்லை, யாராக இருந்தாலும் உள்துறை அமைச்சராக இருந்தவங்கள தான் நம்ம காட்டுறோம். ஆனால் அதை மாதிரி ஒரு ஒரு இன்னொரு போல செய்தல் மாதிரி தான், அதை மாதிரி இன்னொரு நபரை தான் நம்ம காட்டுறோம் தவிர அது அநீதி பண்றவங்க தான் நம்ம காட்டுறோம். அநீதி பண்றவங்கள தான் நம்ம கேள்வி கேட்கணும். நாம அதை மாதிரி நடக்குதுன்றதை தான் நம்ம சொல்றோம்.
இல்ல அந்த டைம்ல அந்த புக்கு வந்தது அவர் இருக்கும்போது தான், போஸ்டிங் இருக்கும்போது தான், சரிங்களா?
நாம ஆ
அதுதான் கேக்குறாரு அவரு. நீங்க அவர் தான் அப்போ மென்ஷன் பண்ண
நீங்க ரெண்டு பேரும் ஏன் தனியா ஒன்னாவே
அது வந்து இல்ல, அது வந்து ஒரு கோஇன்சிடென்டா தான் இருக்கும். நம்ம அவர் திட்டமிட்டு அப்படி பண்ணல.
சார், படத்துல வந்து மிலிட்ரியில சேர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன் வர மாதிரி இருக்கு. ஒரு மிலிட்ரி ட்ரைனிங் போறான், ஒரு ஆர்வமா இருக்கான்.
ஆமா,
அந்த படம் பார்த்தோம்னா சிவரையை பிச்சு ஓடிட மாட்டானா?
இல்ல இல்ல, இது வந்து ஹீரோவுடைய முழு இது என்னன்னா அவர் வந்து அந்த இராணுவத்துல சேரணுன்றதான் அவருடைய ஆர்வமே. ஆனா சில தனிப்பட்ட நபர்கள் அதிகாரத்துல இருப்பவங்க வந்து அதை வந்து தவறா தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறது மூலமா இது மாதிரியான பின்விளைவுகள் இருக்குது. இன்னும் நம்ம பாதுகாப்பு இதுக்குள்ள இன்னும் சில விஷயங்களை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையா தான் சொல்றோமே தவிர இராணுவத்துல சேரக்கூடாதுன்னு சொல்றது இது
வீரப்பன் கூட தான் அந்த டைம்ல வந்து இருந்தாங்க. அப்பதான் வந்து அந்த ஆளுங்கட்சியில சேர்ந்தவங்க எல்லாம் வந்து விஷயம் பண்ணாங்க. ஆனா அவர் மேல தான் பழி போட்டாங்க. ஸோ அது மாதிரி எடுத்துன்னு போறீங்களா நீங்க ஸ்டோரி? நீங்க எடுத்துன்னு போனீங்களா?
எது எது
இல்ல, வீரப்பன் வந்து இருக்கும் போது யானையெல்லாம் அவர் தான் வந்து கொன்னு பண்ணுன்னு சொன்னாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியாளர் தான் பண்ணுது. ஆனா தேவையில்லாம அவரை வந்து ஒரு விஷயம் பண்ணி சாகடிச்சாங்க. ஸோ அது மாதிரி தான் அந்த படத்துல வச்சிருக்கீங்க சில இடத்துல.
அது வேற, இது வேற.
ஏன்
இல்ல, அது வேற கதை, இது வேற கதை. நம்ம அதுக்கு ஆட்சியாளர்கள் பண்ணாங்களான்றதுலாம் எனக்கு தெரியல. ஆனா இது வந்து நடக்கிற ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு அநீதி. இது நிறைய உண்மை சம்பவங்களை கொண்ட ஒரு கதை இது. அதில் சில விஷயங்களை நாங்கள் வந்து புனைவா இணைச்சி இது சொல்லியிருக்கிறோம்.
சரி, கலையரசன் ஆடியோ லான்ச் சொல்லிட்டு கலையரசன் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. சொல்றோமா ஒண்ணு நாட்டுல இனிமே சாவடிக்கிற படம்லாம் நடிக்க மாட்டேன்னு இந்த படத்துல சாவடிச்சாங்களே.
எங்க நீங்க சொல்றீங்க? அப்படி இல்லை, இது வந்து அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நடிச்ச படம். ஸோ அதனால அப்படி கிடையாது. அதுல இதுக்கப்புறமா நடிக்கக்கூடாதுன்னு கிடையாது. நம்ம ஒரு கதைக்கு என்ன தேவையோ அந்த இடம் அப்படி வரும்போது அந்த கதைக்கு அது ஜஸ்டிஃபை வந்து அது ரொம்ப நமக்கு ஒரு ஒரு எமோஷனான ஒரு மூமெண்ட் கிரியேட் ஆகுது. கண்டிப்பா அந்த கேரக்டரோட ஒரு இழப்பு வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா பண்றதுல தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அதான் நான் இப்போ ஆடியோ சொன்ன மாதிரியே அதுக்காக ரொம்ப ஃபோர்ஸ்டா அந்த மாதிரி இருந்து ரொம்ப ஃபேக்கா அந்த மாதிரி இருந்தா பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்.
ரெண்டு ஹீரோ கூட பண்ண மட்டும் தான் சொல்லியிருந்தீங்க.
ட்ரெண்டிங்கா
ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் கூட நிறைய வந்துனே இருக்கு எனக்கு.
இல்லையா? இல்லையா, நான் சொன்னேனே, நான் என்ன சொன்னேன், நான் வந்து இதுக்கப்புறம் கேரக்டர் நான் இப்போ இன்னைக்கு சாப்பிட்ற நான் சொன்னேன் சார், நான் சார் நான் இன்னைக்கு வா இருக்கிற வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்ததான், நட்ராஜ் அன்பன்ற கேரக்டர் கொடுத்த வாழ்க்கை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுதான் எனக்கு பல என் கெரியர் என் லைஃபே மாத்துச்சு. ஸோ அதனால
தம்பி, அப்போ கூட இந்த படம் நாலு அஞ்சு வருஷம் கூட இல்லை, நீ இப்போ கொடுத்த பேட்டியில்
அந்த கேம்ப்லயே உங்களுக்கு தான் ரொம்ப பனிஷ்மெண்ட் போல
அதான் பட் நான் என்ன இல்லையா
இந்த படம் நான்
இருக்கு.
இருத்தல
நாலஞ்சு வருஷம்
இல்லை, நாலு வருஷம் ஆயிடுச்சு.
அந்த கேம்ப்லயே உங்களுக்கு ரொம்ப பனிஷ்மெண்ட் போல இருக்கு.
இல்லை.
ஐயோ அதை சொல்ல
எல்லாரும் தான் சார் பாவம் தலை, எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. பட் இப்பயும் நான் என்ன சொல்றேன், கேரக்டர்ஸ் கண்டிப்பா ரொம்ப பயங்கரமா வந்து நிறைய கேரக்டர்ஸ் பண்ணாம ரொம்ப எக்ஸ்ட்ரானே இருக்கு அப்படி இருக்குன்னா கண்டிப்பா பண்ணுவேன். அதெல்லாம் பிரச்சனை.
இப்போ ஹிந்தி ஃபுல்லாவே ஃபுல்லாவே அந்த படத்தை வந்து அந்த அவங்க நடத்துற அந்த கேம்ப்ல வந்து ஃபுல்லாவே ஹிந்தி தான் இருக்கு.
கேரக்டர்ஸும் நெகட்டிவ் ரோல் அப்படிலாம்
இப்போ நார்த் சைட்ல தான் அதை ஃபுல்லாவே தெரியும் உங்களுக்கு, டெய்லி தினம் தினம் நடந்துட்டு இருக்கு. இதை தான் சொல்ல வரீங்களா? ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து நம்ம போய் மாட்டிக்கிறோம்னு சொல்ல வரீங்களா?
எது எப்படி
இல்லை ஏற்கனவே நடந்த நாங்க முனையா இதை காமிக்கிறோம்.
இதுதான் நான் முதல்ல சொல்லிட்டேன், ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு விஷயம் தான் இது. இங்க மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவே அதிகாரத்தில் இருப்பவங்க வந்து அதுக்கு கீழே வேலை செய்யறவங்கள நடத்துற விதம் தான் இது. இதுல நிறைய உண்மை சம்பவம் இருக்கு, கொஞ்சோண்டு புனைவை சேர்த்திருக்கிறோம்னு சொல்றோம்.
ஆனா தினம்
இந்தியா இந்தியாவில் வந்து நக்சலைட்டுகளுக்காக வந்து மிகப்பெரிய ஒரு தடை விதிச்சிருக்காங்க. அவங்க மேல அந்த தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் தான் இருந்துட்டு இருக்கு. நீங்க நீங்க வந்து தமிழ் சினிமாவில ஒரு நக்சல் பாரி நக்சல்னே சொல்லியே நீங்க வந்து ஒவ்வொரு டைலாக்கும் பண்ணிருக்கீங்க. இதனால ஏதாவது எதிர்ப்பு வந்ததா? இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறீங்க, உங்களுக்கு என்னென்ன மாதிரியான எதிர்ப்புகள் வந்திருக்கு? அதெல்லாம் கொஞ்சம் அதை பத்தி கொஞ்சம்.
இல்ல, நாங்க நக்சல் பாரிகளை வந்து நாங்க காட்டவே கிடையாது. இந்த படத்துல நீங்க படம் பார்த்திருப்பீங்க, நக்சல் பாரிகளை காட்டினது கிடையாது.
இந்த நக்சல் பாரி காட்டு நக்சல்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணிருக்கீங்க.
நக்சல் பாரிகளை நாங்க நல்லவர்கள்னு சொல் இல்ல, நக்ஸ் நக்சல்ன்ற வார்த்தை வந்து என்னன்னா சாதாரண இருக்கிற என் மேலே வந்து நக்சல்னு சொல்லி ஏதாவது பழி பண்ண முடியும். அப்போ ஒரு சாதாரண ஒரு அப்பாவி இளைஞன் மீது ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்றதை நம்ம காட்டுறோமே தவிர நான் யாருக்கும் ஆதரவெல்லாம் கிடையாது. நடந்த சம்பவத்தை கரெக்டா மக்கள் முன்ன கொண்டு வந்து நினைச்சு நிறுத்தணும்னு நினைக்கிறோம், அதை தான் நம்ம பண்றோம்.
சார், நம்ம இந்திய ராணுவத்துல தமிழகத்துல இருந்து அதிக இளைஞர்கள் போய் சேர்ந்தாங்க. அது உலக வரலாறே இருக்கு. அப்படி இருக்கும்போது நிறைய இளைஞர்கள் இந்த படத்தை பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறவங்களுக்கு வந்து ராணுவத்தை சேரணுன்ற ஆசையே இல்லாம போயிடுற மாதிரி இருக்கு.
இல்ல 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 இந்த பார்த்தாங்கன்னா ராணுவத்துல சேரணுன்ற ஆர்வம் தான் இருக்கும். ஏன்னா ஹீரோவே இந்த நாட்டுக்காக தான் நான் போறேன்றதான் அவன் டைலாக்கே சொல்றான். அவனோட எய்மே வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் மீது இருக்கிற ஆர்வம் தான் அவன். ஏன்னா அவன் வந்து ஃபாரஸ்ட்ல வேலை செய்யறான், அதுவும் யூனிஃபார்ம் சர்வீஸ். அதுக்கடுத்து ராணுவத்துல வந்து வேலை செய்யணுன்றதும் ராணுவ யூனிஃபார்மே தான். அங்க நடக்கிற சின்ன தப்பை வந்து நம்ம குறைச்சி சொல்றோம். இங்க வந்து ஓட்டர் இது அதை சரி பண்ணலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கமே தவிர ராணுவத்துல சேரக்கூடாது. நானும் வந்து எல்லாரும் தேசியத்தின் மீது அன்பு கொண்டவங்க தான், தேசியம் நல்லா இருக்கணுன்றது தான், நாடு பாதுகாப்பா இருக்கணும்னு நினைக்கிறது தான். பிரச்சனை இங்க இருக்குதுன்றதை சொல்றதுல தப்பு கிடையாது இல்ல, அதுதான் அது.
அப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல மட்டும் இல்ல, இன்னைக்கு வரைக்கும் இதே தவறு நடந்துகிட்டு இருக்கு. சில உள்கத்து உள்குத்து இருக்கு அப்படின்றத நீங்க அரசாங்கத்தை எடுத்து காட்டுறீங்களா?
கண்டிப்பா நீங்க செய்தி பேப்பரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்க சொல்றதை வச்சு நானும் ஏத்துக்கலாம்.
சில காட்சிகள் வந்து கிராம வீடு மாதிரி காமிச்சிங்களே, அது பீகார் அந்த மாதிரி இருக்க சைட்ல தான் அந்த மாதிரி வீடுகள் இருக்கும், அங்கதான் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அதே போல நம்ம தமிழ்நாட்டுல நக்சலைட் சொன்னா கூட குடிச்சிட்டு போவாங்களே தவிர நேரா வந்து ஜீப்பை விட்டுட்டு அடிச்சு இழுத்து அவங்க அப்பாவையும் அம்மாவையும் அந்த மாதிரி நடக்காது. இல்ல,
அதாவது நீங்க நீங்க சரியா போய் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இதை விட நூறு மடங்கு கொடுமை வந்து நடந்திருக்குது மக்களுக்கு. அதை நீங்க வாட்சாத்தி கேள்விப்பட்டுக்கிறீங்களா? கிட்டத்தட்ட நூத்தி இருபது பேர் வந்து பதினேழு பெண்களை வந்து பக்கத்து பக்கத்துல போட்டு கற்பழிச்சு அவங்க நிலங்களெல்லாம் வந்து சூறையாடி அவங்க கிணத்துல வந்து ஆட்டு தலையெல்லாம் வெட்டி ரத்தமா இருந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரே நாள்ல காலி பண்ணியிருக்கிறாங்க. அந்த கதையா தீர்ப்பும் வந்திருக்குது குற்றவாளின்னு சொல்லிட்டு. அதனால வந்து நீங்க இதை விட பல மடங்கு இருக்கு. இதெல்லாம் வந்து இது வந்து அதனுடைய ஒரு சாயல் தான்.
சார், நக்சலைட் இல்லாத இந்தியா உருவாக்கும்னு உள்துறை அமைச்சர் சொல்றாரு. இந்த படம் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு நக்சலுக்கு ஆதரவான படமா இருக்கு. ஒரு படத்தோட இயக்குனரா உங்க கருத்து என்ன?
இல்ல, நம்ம வந்து நக்சல்களுக்கு ஆதரவான கருத்து இது கிடையாது. நாம வந்து நான் ஒரு சம்பவத்தை நம்ம எடுக்கிறோம், ஒரு இளைஞனுடைய கதை. அந்த கதையில அவன் எப்படி யாரால பாதிக்கப்பட்டான்னு தான் நம்ம சொல்றோமே தவிர இது வந்து நக்சல் ஆதரவோ இல்ல வந்து தேசிய ராணுவத்துக்கு எதிர்ப்பு அதை மாதிரி கிடையாது.
இல்லைன்னா இதுல உருவாக்கப்படுற மாதிரி தான் காட்டியிருக்கீங்க.
இது இது
நக்சல் வந்து உருவாக்கப்படுற மாதிரி தான் காட்டியிருக்கீங்க. எதனால உருவாகுறாங்கன்ட்டு
இல்ல, அதுதான் அது நீங்க தெரிஞ்சுக்கலான்றது தான். இது வந்து ஒரு கற்பனை தான். அது அது வந்து ஒரு சில விஷயங்கள் உண்மையா இருக்கும், சில விஷயங்கள் வந்து நம்ம புனைஞ்சு கதைக்காக ஒரு இன்ட்ரெஸ்டுக்காக நான் வந்து நான் புனையறது தான்.
நீங்க நீங்க சில விஷயங்கள் நக்சலைட் கடைசியா கெத்து வந்து நக்சலைட்டா தான் ஆனாரு ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அது எது இது? நீங்க ஏன் வந்து ஒரு தம்பி பழி வாங்கப்பட்டிருக்க
ஒரு தண்டனை கொடுக்குறாரு, பழி வாங்கிட்டாங்க.
இல்ல ஒரு தம்பிக்காக பழி வாங்க வந்தான்னு நினைச்சு நீங்க நினைக்க மாட்டீங்களா?
ஓ, அப்ப நக்சலைட் பண்ணலாம் தம்பிக்கு கூட.
ஆஹ் நீங்க எப்படி வேணாலும் நீங்க கற்பனை பண்ணிக்கங்க, அது வந்து உங்களுடைய சுதந்திரம்.
வீட்டுல ஒருத்தருக்கு பிரச்சனை நடக்குன்னா யார் வேணாலும் லட்சியத்தை மாறலாம்.
எது இது?
தம்பிக்கு ஒரு பிரச்சனை நடக்குன்னா வீட்டுல இருக்கிற யார் வேணாலும் லட்சியத்தை மாறலாம்.
நக்சலைட்டு கிடையாது அது. நீங்க அதாவது என்னன்னா தொடர்ந்து நீங்க வந்து ஒருத்தவன் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தா அவன் வந்து வன்முறை பாதிக்கப்பட்டுட்டே இருந்தா அவன் ஏதோ ஒரு வகையில மக்கள் வந்து இது நடந்த கதைன்றதை விட ஒரு டைரக்டரா ஒரு கலைஞனா வந்து எளிய மக்களும் எதிர்த்து எழு- எழுவாங்க அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் அது. நீங்க வந்து அது வந்து நிஜ வாழ்க்கையில நடக்குதா அப்படின்றதாலும் இல்லை, அது வந்து இப்படி ஒன்று நடக்கும், நீங்க வந்து அதுக்காக ஒரு மக்களை வந்து தொடர்ந்து அச்சுறுத்தாதீங்க அப்படின்றது தான்.
சார், டான்சிங் ரோஸுக்கு தமிழ் தெரியலன்ற ஃபர்ஸ்ட், அப்புறம் தமிழ்ல பேசுறாரு.
ஆமா, இல்ல கதை புரிதலுக்காக தான் நாங்கள் கீழே கார்டு போட்டோம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஜார்க்கண்ட்ல நடக்குது, கதை டோட்டலா புரியாது. அதனால வந்து சில இந்தி கேரக்டர் வந்து தமிழ்ல பேசுறாங்கன்னு அவங்க முதல்ல கதை படம் தொடங்கும் போதே போடுறோம் கீழே.
அவனுக்கே தமிழ் தெரியாது இல்ல, அப்புறம் தமிழ்ல பேசுறான்றது.
அதுதான் சார் சொல்றேன், கதை புரிதலுக்காக. இப்ப ஹிந்திலே பேசியிருந்தா சில எமோஷன் எடுபடாது. அப்போ வந்து கதை புரிதலுக்காக இந்த கதையை வந்து ஹிந்தி கேரக்டர் வந்து தமிழ்ல பேசுறாங்கன்னு நாங்க முதல்ல போட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் அது பண்ணியிருக்கிறோம்.
டப்பிங் பண்ணும்போது நிறைய டைலாக் மாத்திருக்கீங்களா? ஏன்னா நாங்க சிங்கிங்ல பார்க்கும்போது வாய்ஸ் ஓவர் சிங் வேற மாதிரி இருக்கு, அவங்க வாய்ஸ் ஓவர் லாஸ்ட்ல வேற மாதிரி கொடுக்குறாங்க, வேற டைலாக்கே வேற மாதிரி இருக்கு. அதெல்லாம் மாத்தி
இல்ல அதை மாதிரியெல்லாம் எதுவும் இருக்காது. சின்ன சின்ன கரெக்ஷன் எல்லா இடத்துக்குமே இருக்கும், அது வேற. ஆனா, மாற்றம் இல்லாம அப்படியே பண்ண முடியாது. இல்ல சின்ன சின்னதா இருக்கும், ஆனா டோட்டலா அப்படி இருக்காது.
மலைப்பகுதியெல்லாம் எப்படி சார் எடுத்தீங்க? மலையெல்லாம் எந்த ஏரியால எடுத்தீங்க?
நாங்க இது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஸ்டேட்ல எடுத்திருக்கிறோம். கேரளாவில் பாலக்காடு எடுத்திருக்கிறோம், தேன்கனி கோட்டை எடுத்திருக்கிறோம், அதுக்கடுத்தது தலகோணம் ஃபாரஸ்ட் ஜார்க்கண்ட்ல எடுத்திருக்கிறோம், அது அப்புறம் வந்து இங்க ஆந்திரா ஒட்டி குப்பம் பகுதியில் எடுத்திருக்கிறோம். மொத்தம் ஒரு ஐந்து ஸ்டேட்.
சார், இந்த படத்தின் மூலமா நக்சலைட்டு இந்த மாதிரி தீவிரவாத அமைப்புல இருக்கிறவங்க இந்திய ராணுவத்தை நம்பி போகாதீங்க அப்படின்ற ஒரு மறைபொருளா ஒரு கருத்து இருக்கிற மாதிரி தெரியுது. அது எப்படி சார்?
இல்ல இல்ல அப்படி கிடையாது. நீங்க ஏன் அப்படி யோசிக்கிறீங்க? எங்க அண்ணன்லாம் வந்து போலீஸா தான் இருக்கிறாங்க, என் தம்பி கூட டிஎஸ்பியா இருக்கிறான். அது கிடையாது. நம்ம வந்து என்னன்னா ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இங்க இருக்குதுன்றதான் சொல்றோம். அதை வந்து சரி பண்ணி இன்னும் வந்து ஆரோக்கியமா பண்ணலாம்னு தான்.
சார் கலையரசன் சார்,
போகாதீங்க வாங்க.
சார் இந்த படம் உண்மையாவே நல்லா இருக்குது. கொஞ்சம் மாற்று கருத்து நான் கேட்ட மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்கு. இந்த படத்துக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்க்கிற அந்த சம்பளம் கிடைச்சிருமா?
எல்லாருக்குமே வேலைக்கு தேவையான கூலி வேணும் தானே. ஸோ அது சம்பளம்ன்ற நம்ம தேவைக்கு வந்தா போதும். அது ரொம்ப அதிகமான ஆசைலாம் இல்லை, நமக்கு இருந்தா போதும். நம்ம ஒரு எல்லா படமும் நம்ம நெக்ஸ்ட் படம் நமக்கு சம்பளம் ஏறணும் நம்ம நடிக்கிறது கிடையாது. அது அதுவா ஆர்கானிக்கா நடந்ததுன்னா சந்தோஷம். பட் நம்ம எல்லா படத்துக்கும் போடுற உழைப்பு தான் நமக்கு சம்பளம் நிறைய தராங்களோ இல்லையோ, எவ்வளவு கொடுத்தாலுமே நம்ம எல்லா படத்துக்கும் போடுற உழைப்பு தான் தொடர்ந்து போட போறோம். நான் நீங்க சொல்ற மாதிரி நிறைய சம்பளம் கிடைச்சா சந்தோஷம்.
கலையரசன், அந்த நிர்வாண காட்சி எப்படி இருக்கீங்க?
கொடுத்தா என்ன தளபதி,
நிர்வாண காட்சி
அது வந்து ஒரு மாதிரி பாடி சூட் போட்டு அது வந்து ரெடி பண்ணோம்.
இந்த டாக்டர் சொன்னார் முன்னாடியே.
ஆ சொன்னார் சொன்னார் சொன்னார்.
சார், இந்தியாலே ரொம்ப அதிகமா
இந்த படத்துல உங்களுக்காக போராடுற அண்ணனை காணோம் இங்க.
அண்ணா கொஞ்சம் லைட்டா இப்போ வேட்டம் ஷூட் முடிஞ்சது. அது ஓவரா ஸ்டன் கொஞ்சம் டஸ்ட்டு அது மாதிரி ஒரு மாதிரி ரெண்டு மூணு நாள் ஹாஸ்பிட்டல் போயிரு, டஸ்ட் அலர்ஜி, அதனால வரல.
சார், இந்தியாவிலே அதிகமா டாக்டரு, அந்த மருத்துவத்துறை, அப்புறம் ஆசிரியர், இவங்களோட ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கவங்க வந்து ராணுவத்தை தான் சொல்லுவாங்க. அவங்க தான் உயிர் தியாகம் பண்றாங்க நாட்டுக்காக அப்படின்னு. ஆனா ஒரு ஹீரோவா கொஞ்சம் முன்னால வாங்க. நீங்க கடைசியில வந்து அந்த நக்ச நக்சலைட்ல வச்சுக்கணும் கேரக்டர் வந்து ராணுவத்தை கொல்ற மாதிரி தான் இருக்கு.
என்ன
இப்படிப்பட்ட ஹீரோயிஸ் வந்து எப்படி சமாளிச்சீங்க? ஏன்னா இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து எத்தனையோ ஆயிரம் பேர் போயிருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் போயிருக்காங்க, எவ்வளவோ பேர் வந்து கனமா வந்திருக்காங்க நக்சல் தாக்குதலையும் தீவிரவாத தாக்குதலையும். தமிழ்நாட்டுல வந்து அவ்வளவு பேர் ராணுவத்துக்கு போயிருக்காங்க. அவங்க குடும்பம், அவங்களோட ஆட்கள்லாம் இந்த படம் அந்த ட்ரைனிங் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பயம் வராதா, நம்மளை வந்து ராணுவத்தை எப்படி இது பண்ணுவாங்க?
எப்படி இப்போ சி எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவா இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. எல்லா இடத்துலையும் எல்லாருமே நல்லவங்களா இருந்துட போறது, எல்லா இடத்துலையும் எல்லாருமே கெட்டவங்களா இருந்துட போறது அப்படின்னு தான் உலகம் ஏங்க போகுது. ஸோ அதனால வந்து எல்லா இடத்துலையும் இப்போ ஒரு பத்து பாசிட்டிவான விஷயம் நடக்கலாம், அதுல ஒரு ரெண்டு தப்பு நடக்கலாம். அந்த ஒரு தப்பு வந்து பல பேரை பாதிச்சிருக்கலாம், பல விதமான மக்களை பாதிச்சிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த தப்பை யாருமே கண்டுக்காம இருக்க பாசிட்டிவான விஷயம் மட்டும் காட்டக்கூடாது. எல்லா விஷயத்தோட ரெண்டு சைடையும் காட்டணுன்றதான். ஸோ இந்த மாதிரி தவறுகளும் நடந்திருக்குன்னு நம்ம காட்டுறோம். ஸோ அதுல நம்ம வந்து ஒரு கதை நாயகனா அந்த தவறு பாதிக்கப்பட்ட ஒரு ப- பையனா நடிச்சிருக்கேன், அவ்வளவுதான் நான். அது வந்து
கடைசியா அந்த கேம்பை கண்டுபிடிக்கிறது இன்னொரு போலீஸ் அதிகாரி, ராணுவ அதிகாரி தான் வந்து கண்டுபிடிக்கிறார். அவர் நியாயமானவர்ன்றதுனால தான் கண்டுபிடிக்கிறார்.
கதை சொல்லியிருக்கீங்க இல்லைங்களே.
Director
எங்களுக்கு ஒரே பயம் என்னன்னா, அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து போறவங்க அந்த படத்தை பார்த்தாங்கன்னா ஒரு பயம் வராது அப்படின்னு.
ஒரு பயமும் வராது. இத மாதிரி ஆட்களை கொஞ்சம் உஷாரா இருப்பாங்க. இனிமே இத மாதிரி ஆளுகிட்ட ஏமாந்துடக்கூடாது. பொய்யான அந்த ட்ரைனிங் சென்டர்னு போய் இனிமே ஏமாற மாட்டாங்கன்றது தான் ஒரு இதே தவிர உண்மையான ட்ரைனிங் சென்டர் தேடி அவங்க போய் அச்சீவ் ஆவாங்க. இனிமே அது வந்து ஒரு விழிப்புணர்வு படமே தவிர இது வந்து யாரையும் அச்சுறுத்துற படம் கிடையாது.
டைரக்டர் சார், பத்தொன்பதாம் தேதி நீலம் ப்ரொடக்ஷன்ல நீங்க வரீங்க Thandakaaranyam. அதே பத்தொன்பதாம் தேதி படையாண்ட மாவீரன் வரானே.
வந்தா ரொம்ப ஆரோக்கியமானது தான். அந்த படமும் ஒண்ணும் இந்த படமும் ஒண்ணும். யாருக்கு மக்களுக்கான பிரச்சனையை பேசுறாங்க, யாரு வந்து ஆஹ் நல்ல கருத்தை சொல்றாங்கன்னும் போது மக்கள் வந்து அதுக்கான ஆதரவு இருக்கும்.
உண்மையா பாதிக்கப்பட்ட நார்த் இந்தியால அந்த படம் ரிலீஸ் ஆகுமா?
ஆஹ் பேசுனா முடிஞ்சிச்சான்.
ஜார்க்கண்ட்லயோ நார்த் இந்தியாலயோ இந்த படம் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல ஹிந்தி பண்றாங்க.
இயக்குனர் சார், இந்த படத்துல வந்து ஏதாவது அரசு தரப்புல ஏதாவது உங்களுக்கு அழுத்தம் வந்ததா? ஏன்னா அந்த சென்சார் இருந்து உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் வந்ததா?
இல்ல, அது அது எப்பயுமே வந்து எப்பயுமே சென்சார்ன்றது என்ன, சில கருத்துக்கள் வந்து அவங்க ஆட்சியில் இருப்பவங்களுடைய கண்காணிப்பானதான் இருப்பாங்க.
thank you ஃபர்ஸ்ட் கேள்வி அதான்.
சில இருந்தது எங்களுடைய விளக்கத்தை கொடுத்தோம், அது பிறகு அது சரியாயிடுச்சு.
சூப்பர்ண்ணா, எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. Thank you so much. Okay sir, thank you thank you தேங்க்யூண்ணா, thank you.
Okay, நன்றி.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.